எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க அடிச்ச கூத்துல எங்க பெரிய ஆபீசருக்கு மயக்கம் வந்துருச்சு. இப்பதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ட்ரிப்ஸ் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். அதனால இந்த கூட்டமா கச்ச கச்சன்னு கத்துறதுல விட்டுட்டு தனித்தனியா கூப்பிட்டு உங்களை விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்க விசாரிக்கும் போது சரியான பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா புடிச்சு உள்ள வச்சிருவோமாக்கோ.
ஏனுங்கண்ணா, என்னையும் அப்படிதான் கூப்பிடுவீங்களா?
ஐயோ தங்கச்சிமா, கடமைன்னு வந்துட்டா நான் சிங்கம் சூர்யா மாதிரி.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இப்ப எல்லாரும் ரெடியா இருந்துக்கோங்க. நாங்க கூப்பிடும் போது ஒவ்வொருத்தரா வரணுமாக்கும்.
சார் என்ன சார் தலைவலிக்குதா? இல்லையா, லீவ் போட்டு போடலான்னா லீவும் தர மாட்டேங்கிறாங்க. எப்படிதான் இந்த கேஸை முடிக்கிறதுன்னு தெரியல. சார் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம விசாரிக்கிற விசாரணையில பாருங்க திருட எப்படி கிடைக்க போறான்னு. என்னமோயா, உங்க ரெண்டு பேரை நம்பிதான் இருக்க, பார்த்து பண்ணுங்க.
Okay sir.
First முப்பாத்த வாங்க. என்னையா எப்ப பார்த்தாலும் உன் தங்கச்சி கட்டப்பையோட தான் அலைஞ்சிட்டு இருக்குது.
அண்ணா கிண்டல் பண்ணாதீங்கண்ணே.
அண்ணா போலீஸ்காரண்ணே, என்னாச்சு உங்களுக்கு? ஆஸ்பத்திரிக்கு போனீங்களாமா? உடம்பு நல்லா இருக்குதுங்களா? மாத்திரை மருந்து கொடுத்தாங்களா? ஊசி போட்டாங்களா?
எம்மா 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 நிறுத்துமா, பேசிக்கிட்டே இருக்கிற.
அட ஆஸ்பத்திரிக்கு போனீங்களாமா? உடம்பு சரியில்லைன்னா லீவ் போட்டு வீட்ல இருக்கலாம் இல்லைங்க, இங்க வந்து எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
மா என்ன கேள்வி கேட்கறத விடுமா, உன்னை வர சொன்னதே உன்னை கேள்வி கேட்கதா.
<laughs> இங்க வாருடா, என்ன என்ன கேள்வி கேட்க போறீங்க? நானே படிக்காதவ பட்டிக்காடுன்னு என்ற வீட்டுக்காரர் அடிக்கொருக்கா சொல்லுவாரு. என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, சரி கேளுங்க.
ஏமா யாராவது காலனிக்கு புதுசா வந்த மாதிரி நீ பாத்தியா?
அட நீங்க வேற, இந்த காலனிக்குள்ள என்னை கேட்காம தூண் தூர்மா அசையாதுன்னு எங்க அண்ணன் கிட்ட ஏற்கனவே சொன்னோம்ல.
அண்ணனா? யாருமா அது?
அதோ எங்க அண்ணன் சிங்கம் சூர்யா.
யோ நீயா? உன்னைவா சொல்லுது அந்த அம்மா?
அது வந்து சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்காரவங்க. என்னோட தங்கச்சி மாதிரி இருந்துச்சு, அதனால தான் சார்.
யோ நீ வந்தது என்ன வேலைக்கு? உன் தங்கச்சி கண்டுபிடிக்கிறக்கா வந்த? உன்னை அப்புறமேல் பேசிக்கிறையா. இங்க பாருமா, உன் அண்ணன் தங்கச்சி பிரச்சனையெல்லாம் அப்புறமேல் வச்சுக்கோ. கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுமா.
என்ன கேட்க போறீங்க கேளுங்க.
இந்த காலனில யாராவது புதுசா வர்ற மாதிரி நீ பாத்தியா?
<laughs> நான் தான் சொன்னோம் இல்லைங்க, எனக்கு தெரியாம இந்த காலனிக்குள்ள யாருமே வர முடியாது. காலையில 4 மணிக்கு எந்திரிக்கிற ஒரே ஆளு நான் தானாக்கும்.
பாத்தீங்களாண்ணே, என் தங்கச்சி 4 மணிக்கே எந்திரிச்சிருமாமா.
கம்முனியா. சரி அதெல்லாம் விடுமா, உன் வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க?
என்ற வீட்லீங்களா? என்ற மாமியாரு, என்ற வீட்டுக்காரு, எனக்கு 2 பசங்க, நானு, மொத்தம் 5 பேர் இருக்கோங்க.
உங்க மாமியாரும் உன் வீட்டுக்காரரும் எங்கம்மா? உன் பசங்க ரெண்டு பேரும் எங்க?
ஐயோ போலீஸ்காரனே, அடிக்கிற வெயிலுக்கு பிள்ளைங்களை வெளியே உட்கார வைக்க முடியுமா? என்ற பிள்ளைங்க ஏற்கனவே 2 பேரும் கருப்பு, எச்ச கருப்பாய் போயிட்டாங்கன்னா அதான் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிற. ஜூஸ் கீஸ் குடிச்சிட்டு வருவானுங்க, வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்னது ஜூஸ் குடிக்க போயிருக்கிறானுங்களா? மா விசாரணை நடந்துட்டு இருக்குது, அவனுங்க இடத்த ஜூஸ் குடிக்க அனுப்பியிருக்காங்கிற. சரிம்மா, உன் புருஷன் எங்க, உங்க மாமியார் எங்க?
என்ற மாமியார் ஒரு வாரமா வீட்லயே இல்லைங்க, அவங்க மக வீட்டுக்கு போயிருக்காங்க. என்ற வீட்டுக்காரு ஆபீஸ்க்கு போயிருக்காராக்கும். அவரை பார்க்கணும்னா நீங்க ஆபீஸ்ல போய் தான் பார்க்கணும்.
யோ என்னையா இது, எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க, ஒரு ஆள் மிஸ் ஆகி ஆபீஸ்க்கு போயிருக்கிறான், அவனை என்னது நீங்க பாக்கலையா?
சார் அது வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துருவாருன்னு சொன்னாங்க, அதனால தான் சார்.
யோ முதல்ல போனை போட்டு இருந்தாலும் எங்க இருந்தாலும் வர சொல்லுங்க.
தங்கச்சிமா உன் வீட்டுக்காரர் ஃபோன் போட்டு வர சொல்லுமா.
யோ நான் உன்ன போட சொன்னேன். மொத்தத்துல நீங்க வேலை பார்க்குற ஐடியாலே இல்ல.
சார் கொஞ்சம் இருங்க சார், அவங்களே ஃபோன் போட்டுருவாங்க.
சார் சார் எங்க அண்ணனெல்லாம் திட்டாதீங்க, நான் ஃபோன் போட்டாலே என் வீட்டுக்கார் வருவாரு, இருங்க நான் பேசுறேன்.
போனை ஸ்பீக்கர்ல போடுவான்.
ஆ சரிங்க சார். ஏனுங்க மாமா எங்க இருக்கீங்க?
ஆ ஆணி புடுங்கிட்டு இருக்கிற.
மாமா ஒழுங்கா பேசுங்க, போலீஸ்காரங்க உங்களை இங்க வர சொல்றாங்க.
ஏ அந்த போலீஸ்காரனுக்கு ஒரு வேலையே இல்லடி.
ஐயோ மாமா விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்களே.
ஏண்டி ஊர் நாயம் உலக நாயம்லாம் பேசி வரவனையெல்லாம் அடிச்சு விரட்டுவியே, அந்த போலீஸ்காரங்களாம் அடிச்சு விரட்டாமையே வச்சுட்டு இருக்கிற? கொஞ்ச நேரம் பேசுடி, அவனுங்களே துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவானுங்க.
ஐயோ மாமா, போலீஸ்காரங்க ஒவ்வொருத்தரையா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க மாமா, உங்களை கண்டிப்பா வர சொல்றாங்க. எங்க இருந்தாலும் சீக்கிரமா வாங்க மாமா, அளவுக்கு மீறி பேசாதீங்க மாமா.
ஏண்டி நான் என்ன உங்க அப்பா மாதிரி மாடா மேய்ச்சிட்டு இருக்கிற உடனே விட்டுட்டு வர்றதுக்கு? ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறேனாக்கும் நினைச்ச நார்மலா வர முடியாது. அந்த போலீஸ்காரங்களுக்கு இதே தான் வேலையா போச்சு, வெட்டியா உட்காந்துட்டு இருப்பானுங்க, டீயை கீய போட்டு கொடுத்து சமாதானம் பண்ணு. என்ன இதுக்கு தான் நமக்கு டீ கொடுத்து சமாதானம் பண்ணிருப்பாளோ?
நான் சொன்ன நீ கேட்கவா போறீங்க? தங்கச்சி தங்கச்சின்னு பாசம் கட்டுவீங்க. அந்த பொண்ணு டீ குடுக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. டீ வாங்கி குடிச்சிங்க தானே, உங்களை அப்புறம் வச்சுக்கிறேன்.
மாமா கம்முன்னு இருங்க மாமா, ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? வாயில தான் உங்களுக்கு சனியே இருக்கு.
<laughs> நீ வேற முப்பாத்தா, வாயில சனி இல்ல, இப்ப நம்ம காலனில தான் சனி இருக்கு.
அந்த போனை கொஞ்சம் இங்க குடுமா. நான் தான் சேதுபதி ஐபிஎஸ் பேசுறேன்.
என்னது சேதுபதி ஐபிஎஸ்ஆ? <laughs> அது விஜயகாந்த் படமாச்சுல.
யோ நான் தான் அசிஸ்டன்ட் கமிஷனர் சேதுபதி பேசிட்டு இருக்கேன்.
அசிஸ்டன்ட் கமிஷனரா? சார் சார் சொல்லுங்க சார்.
யோ இவ்வளோ நேரம் கழுவி கழுவி எங்களை ஊத்திட்டு இப்ப என்ன சார் சார் உன்னை நேர்ல பார்க்கணும் இப்ப கிளம்பி வர்ற.
சார் சார் அது வந்து
வந்து போயெல்லாம் இல்ல, இன்னும் 5 நிமிஷத்துல இங்க நீ இருக்கிற. இல்ல உன் ஆபீஸ்க்கு வந்து உன்னை தூக்கிட்டு வர வேண்டியது இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. யோ உன் பொண்டாட்டி என்ன பெரிய இவளா பேசி எல்லாத்தையும் கொன்றுவாளா? காலனிக்குள்ள பெரிய தீவிரவாதி இருக்கா, நினைச்சா குண்டு வச்சு எல்லாத்தையும் கொன்னுட்டு போயிருவான். பேசாம வந்து சேர்ந்துட்டு சொல்லிட்டேன். இரிட்டேட்டிங் இடியட்.
ஏன் சார் அந்த போட்டோல காமிச்சீங்களே அந்த தீவிரவாதி குண்டெல்லாம் வைப்பானா?
தீவிரவாதினா குண்டு தான் வைப்பா, அப்புறம் கோழி பிரியாணி செஞ்சு தருவான்.
சார் தீவிரவாதிங்கன்னா காஷ்மீர்ல தான் இருப்பாங்க, எப்படி இங்கெல்லாம் வராங்க?
யோ, இன்னும் 5 நிமிஷத்துல இந்த பொம்பளை இங்க இருக்கக்கூடாது. மரியாதையா போக சொல்லு. அவ புருஷன் வந்தா மட்டும் வர சொல்லு. இவளையெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் நீ பேச விட்டுட்டு இருந்த நீங்க ரெண்டு பேரும் வேலையில இருக்க மாட்டீங்க, பாத்துக்கோங்க.
அம்மா தங்கச்சி, நீ கொஞ்ச நேரம் போய் உட்காருமா. உன் வீட்டுக்காரர் வந்தான்னு சொல்லு, நாங்க பேசுறோம்.
தங்கச்சி.
சரிண்ணா, டீ குடிக்கிறீங்களாண்ணா?
வேண்டாம் தாயே, கொஞ்ச நேரம் போய் உட்காருங்க தாயே, அடுத்தவங்கள பார்க்கணும்.
சரிங்க சார், கோவப்படாதீங்க.
அடுத்தவங்க வாங்க.
சார் சொல்லுங்க சார்.
ஏமா, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்காங்க உங்க வீட்டுக்காரு?
என் வீட்ல நானு, என் பையன், என் வீட்டுக்காரர் தாங்க. என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காரு. என் பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
ஏமா, காலையில 7 மணிக்கே எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தேன்லமா, எதுக்கு பையனை ஸ்கூலுக்கு அனுப்புன?
அட சார், சுத்த விவரம் கடத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. நீங்க சும்மா இப்படிதான் சொல்லிட்டு திரிவீங்க. இதுக்காகலாம் ஸ்கூலுக்கு போற பையனை லீவ் போட்டு உட்கார வைக்க முடியுமா? அதுதான் அனுப்புனேன்.
மா, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாமா. காலனில தீவிரவாதி வந்துட்டான், உன் பையன் பாத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
சத்தியமா இல்ல. என்ற புருஷனும் என்ற புள்ளையும் 8 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அரை மணி நேரத்துல கிளம்பி வெளியே போயிருவாங்க. அதோட சாயங்காலம் வந்தாங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வெளி உலகமே தெரியாது.
ஓ, உனக்கு தெரியுமாமா?
இந்த காலனில ஒரு செடி பட்டு போகும்னா என்னை கேட்டுதான் பட்டு போகும். இந்த காலனில ஒரு செடியில பூ பூக்குதுன்னா அந்த செடி என்ன கேட்டுதான் பூ பூக்கும். அந்த அளவுக்கு இந்த காலனில எனக்கு தெரியாம யாருமே வர முடியாது.
ஓ, அவ்வளோ பெரிய ஆளா நீ?
ஆனா நீங்க ஒரு போட்டோ காமிச்சு இந்த பையன் வந்தான்னு கேட்டீங்கல்ல, அந்த பையன் இங்க வர வாய்ப்பே இல்லைங்க. அந்த பையன் இருக்கிற அழகுக்கு எங்க காலனிக்கெல்லாம் வருவானா? ஊருக்கே தெரியும் எங்க காலனில இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் மொக்க பீசுன்னு.
ஏமா, நாங்க என்ன கல்யாணத்துக்கு பொண்ணா பாத்துட்டு இருக்கிறோம்? தீவிரவாதி இதையெல்லாம் பார்த்துட்டா வருவான். உங்க காலனி ஒளியறதுக்கு நல்ல இடமான்னு பார்த்துட்டு வருவான், அவ்வளவுதான்.
அதுக்கு சொல்லல, பையன் கொஞ்சம் நல்லா இருந்தான்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
சரி சரி, நீங்க போங்க, அடுத்தவங்களை வர சொல்லுங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போலாம் தான் வந்தனே. அந்த போட்டோ காமிச்சிட்டு இருந்தீங்கல்ல, அந்த பையன் கையில கிடைச்சானா இங்க யாருக்கும் சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சண்டை போட்டு நாறுவாங்க.
என்னமா சொல்றீங்க?
அட ஆமாங்க, அந்த பையன் வேற ஆள் அழகா இருக்கிறான். குஸ்பக்கா அவங்களே கல்யாணம் பண்ணலாம்னு இருக்காங்க. அந்த நிக்கி புள்ள அது நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இருக்குது. மாத்தி மாத்தி இப்படியே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால பேசாம அந்த பையன் கிடைச்சானா சத்தமெல்லாம் கூட்டிட்டு போயிருங்க. முக்கியமா அந்த பையனோட போன் நம்பரை இங்க யாருக்கும் கொடுத்துறாதீங்க.
ஏமா, தீவிரவாதி பார்த்து உங்களுக்கு பயமெல்லாம் இல்லையா? என்னமா இவ்வளோ அசால்ட்டா பேசிட்டு இருக்கிறீங்க?
<laughs> தீவிரவாதி பார்த்து நாங்க எதுக்கு பயப்படணும்? என் புருஷன்மார்களே ஒரு தீவிரவாதி தான். அவனுங்கள வச்சே சமாளிச்சிட்டு இருக்கிறோம். இந்த பையன் பாக்குறதுக்கு சாஃப்டா இருக்கிறான். இந்த பையனை பார்த்து நாங்க எதுக்கு பயப்படணும்? நான் வர்றேன். அப்புறம் முக்கியமா ஒண்ணு சொல்லணும். அந்த பையன் நம்பர் கிடைச்சாலோ இல்ல அந்த பையன் உங்களுக்கு கிடைச்சாலோ என்கிட்ட மட்டும் சொல்லிருங்க. என்னோட தங்கச்சிக்கு மாப்பிளை பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த பையன் நல்லா இருக்கிறான், கட்டி வைக்கலாம் தான். நம்பர் கிடைச்சா மறக்காம கொடுத்துருங்க.
என் தங்கச்சிக்கு ஏத்த மாப்பிள.
யோ, இந்த காலனில இருக்கிறதுங்க எல்லாமே லூசா இல்ல லூசு மாதிரி நடிக்குதுங்களா? எனக்கு ஒரே கலக்கமா இருக்கு. சார், எங்களுக்கும் அதான் சார் தெரியல. கொஞ்சம் கூட தீவிரவாதியின் பயமே இல்லாம பேசிட்டு இருக்குதுங்க சார். இதுங்களை வச்சு என்ன சார் பண்றது? சரி சரி, அடுத்தவங்களை கூப்பிட்டு விசாரிங்க. ஏப்பா என்ன வேலை பாக்குற நீங்க?
சார், நான் காய்கறி வியாபாரம் பண்றேங்க.
சரி சரிப்பா, உன் குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் எங்க இருக்கு?
ஐயோ, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க. எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க கோச்சுக்க கூடாது.
சொல்லுங்க, என்ன?
இல்ல, பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் அமையல. உங்க சொந்தக்காரவங்களை ஏதாவது பொண்ணு இருந்தா எனக்கு சொல்லுவீங்களா?
ஓ சபா, இந்த காலனி பொம்பளைங்க தான் லூசுங்களா இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த ஆம்பளைங்க அதுக்கு மேல இருக்கிறானுங்களே. சார் பேசாம 4 நாள் லீவ் கொடுங்க சார், ஊருக்காவது போயிட்டு வரேன், முடியல சார். ஏப்பா, இந்த காலனில யாராவது வித்தியாசமா நீ பாத்தியா?
இந்த காலனியில இருக்கவங்க எல்லாருமே வித்தியாசமானவங்க தான். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நீங்க யார் கேக்குறீங்க?
ஐயோ, இந்த போட்டோ பார்த்து, ஐயோ அங்க போட்டோ இருக்கு பாரு, அந்த போட்டோல இருக்கிற ஆளை நீ பாத்தியா இல்லையா?
இவரை பார்த்த மாதிரி இருக்குது, பார்க்காத மாதிரி இருக்குது. ஆனா எங்க பார்த்தந்தான் ஞாபகத்துக்கு வரல.
யோ சரியா சொல்லியா, இவனை தேடிதாயா வந்திருக்கோம், காலையில இருந்து உயிர் போயிட்டு இருக்குது, சொல்லியா?
அது வந்துங்க, இந்த ஆளு எங்கேயோ சிறகடிக்க ஆசைன்னு ஒரு நாடகம் வருதுங்க, அதுல பார்த்தேன்.
சார், என்னோட வண்டிக்குள்ள துப்பாக்கி இருக்கு, எடுத்துருவாங்க சார். இவங்க கிட்ட வாயில பேசியெல்லாம் வேலைக்கு ஆகாது.
சார், துப்பாக்கி எடுத்துட்டு வரீங்களா? சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க சார். துப்பாக்கிய நான் டிவியில தான் பார்த்துருக்கிறேன், நேர்ல பார்த்ததே இல்லையாக்கோ.
டேய், காலையில இருந்து சாப்பிடலடா, முடியலடா என்னால. சுகர் வேற இருக்குடா, மாத்திரை வேற போடணும்டா. ஏன்டா இப்படி பண்றீங்க? இந்த ஆளை பாத்தியா இல்லையா? ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீ பேசாம போயிட்டே இரு சாமி. நீ பேசுற பேச்சுல எனக்கு ஒரு மாதிரி படபடப்பா வருது.
ஐயோ சார், சுகர் இருக்குதுங்களா? அப்படின்னா வல்லாரக்கீரை கொண்டுட்டு வரேங்க. அம்மியில வச்சு அரைச்சு சாறு எடுத்து குடிங்க, சுகரு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிரும்.
பேசாம தீவிரவாதி இந்த காலனில குண்டு வச்சு தொலைட்டும். யோ, இந்த காலனிக்கு தீவிரவாதி குண்டு வச்சாதான் சரியா இருக்கும். இவனுங்கெல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு செத்து போறதே நல்லது.
என்னது, குண்டு வைக்க போறாங்களா?
ஆமாயா, குண்டு வச்சு உங்க எல்லாத்தையும் கொன்னாதான் நீங்களாம் திருந்துவீங்க. பேசுற பேச்ச பாரு.
ஏனுங்க சார், சாதா குண்டா இல்ல அணுகுண்டா?
யோ, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நீ நின்னுட்டு இருந்த நான் என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது, ஓடி போயிரு மரியாதையா.
என்ன இப்படி கோவப்படுறாரு? நான் அப்படி என்ன கேட்டுப்புட்டேன்?
சார், அடுத்தால கூப்பிடலாமா? வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நான் போய் முதல்ல சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். என்னால முடியாது, இவனுங்க என் உயிரையே வாங்கிடுவானுங்க போல.
சார் ஆமா சார், மத்தியானம் சாப்பிட்டுட்டு வந்து பேசலாம் சார்.
மக்களே, சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். சாப்பிட்டுட்டு வந்து விசாரணைய ஆரம்பிக்கலாம். இவனுங்க மத்தியில வாழ்றது ரொம்ப கஷ்டம். வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ புரியலனா பார்ட் 1 பார்ட் 2 எல்லாம் பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு 11 மணிக்கு நாங்க வந்துருவோம்.